நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் ஒரு அருமையான கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ மாட்டோட முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம வீடியோஸை சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக வெவ்வேறு பதிவுகள்லேருந்து பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. உங்களை போல் நிறைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ வந்து சென்றடைறதுக்கான வாய்ப்பாக இருக்குங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்தோன்னா இரண்டாம் ஈத்து மாடுங்க. மாடு வந்து கன்று போட்டு தற்போதைக்கு வந்து 7 நாட்கள் ஆகுதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்தீங்கன்னா கன்று குடித்தது போக 5 + 4 9 லிட்டர் வந்து கறந்துட்டு இருக்குதுங்க ஒரு வாரத்திலேயே. நிச்சயமாக இன்னொரு ஒரு வாரம் 10 நாள் போக நல்லா தண்ணி தீவனம் எடுத்து ஒரு 15 லிட்டர் வரைக்கும் கறக்கலாம்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. சுழியெல்லாம் வந்து சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திருச்சி மாவட்டங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து 65,000 சொல்லியிருக்கிறாங்க. பட் அனுசரித்து கொடுக்குறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மற்றும் ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.